Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
U S இதில் டென் லேக்ஸ்க்கு மேலே வாங்கிட்டு இருந்தேன். அது என்னோட ஹஸ்பண்ட் அதுக்கு மேலே இருந்தார்.
பெர் மந்த் சொல்றீங்க? ஆ, Okay.
Per month. ரெண்டு காரு, ஒரு சர்டன் இயர்ஸ் இருந்துட்டீங்கன்னா சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் தான்.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவில் மாதம் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் தரக்கூடிய ஒரு ஐடி ஜாபை விட்டுட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ண வந்துட்டோம் அப்படின்னு neeya naana ஷோவில் கலந்துக்கிட்டு பேசினேன் தமிழ்ச்செல்வியை யாரும் மறந்துருக்க மாட்டோம். தாராபுரம் பக்கத்தில் தான் அவங்க விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஃபார்மில் என்னென்னலாம் இருக்குது, அவங்க எப்படிலாம் விவசாயம் செய்கிறாங்க, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேவிங்ஸ் வைக்காம இது பண்ணக்கூடாது, பணம் நாங்க ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
ம்
ஏன்னா எல்லாரும் சொல்றது என்னன்னா, நீங்க பணம் சம்பாரிச்சிட்டீங்க பண்றீங்கன்னா
இந்த வீடு ஆக்சுவலி பிளான் இல்லாம தான் போச்சு. நம்ம இங்க இருப்போம்னு நினைக்கல. நீங்க பிள்ளைங்க கூட்டிட்டு வந்ததே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு தான். இன்னொன்னு வீடு கட்டுறதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் டூ இயர்ஸ் ப்ராஜெக்ட் மாதிரி ஆயிடுச்சு.
ம்
எங்களுக்கு அதெல்லாம் இல்ல, எவ்வளவு சீக்கிரம் முடியும்.
சீக்கிரமா பண்ணணும்.
I think maths எட்டு மாசம். முடிஞ்ச அளவுக்கு பார்டர் ஃபுல்லா டிம்பர் ட்ரீஸும் பைனாப்பிளும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே.
அப்புறம் நம்ம கொஞ்சம் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக நிறைய தென்னையில பாத்தீங்கன்னா கத்தாழை வச்சிருக்கோம். அப்புறம் இங்க பந்தல் போட்டிருக்கோம், காய்கறி பந்தலுக்காக.
ஓ
இந்த டைம் தான் இப்பதான் விதை ஊனி இருக்கும், இதுதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க இப்போ தான்.
இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா மோட்டர் போயிடுச்சு, அதுக்கு ஒரு ஒன் வீக் காலி.
ம் ம்
இப்போ பீக் சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு இபி மெயின் டிரான்ஸ்ஃபார்மரே போயிடுச்சு.
டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சு.
ம்
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த எந்த பக்கம் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது வந்து அன்பிரடிக்டபிளா இருக்கீங்க.
அதனால தான் பாருங்க அங்க இது பண்ணிட்டு இருக்காங்க இன்ஜின்.
நம்மளோட ஹாப்பினஸ்க்கும் இது ஒன்று உருவாக்கணும். அது உருவாக்குற வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் தெரிஞ்சுதான் பண்ணணும். அதனால இந்த ஹேர்டில்ஸ் எல்லாம் நம்மளால பேர் பண்ண முடியுது.
பண்றப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கான்சியஸா சொன்னாங்க. என்னன்னா, நம்ம வீட்டுக்கு மட்டும் பண்ணிட்டு மிச்சத்தை வந்து நார்மல் கெமிக்கல் போட்டே பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓ ஓ
நாம எங்க ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர். இது இத்தனை ஏன் பண்றோம்னா, அரிசி, இந்த எண்ணெய், சர்க்கரை எல்லாம் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் நம்ம வெளியில.
ம் ம் ம்
இப்போ இந்த பாஸ்தாலாம் ஏன் பண்றோம்னா எங்க பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட் வருஷம் நஷ்டம் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இது மாதிரி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் இதெல்லாம் பண்ணி லாபம் இல்லை,
ம்
but break Even.
at least break even. அதாவது
Neeya Naana நீங்கள் பேசின அந்த வீடியோவுக்கு பிறகு பெரிய வைரல் ஆகிட்டீங்க. இருபத்தஞ்சு லட்சம் சம்பளத்தை விட்டுட்டு ஒரு விவசாயம் பண்ண வந்துட்டாங்களா?
ஆமா, அது ஒரு சின்ன வீடியோ தான்.
ஆ
அது அன்எக்ஸ்பெக்டடா வந்தோம், அது கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டட் இது மாதிரி ஆச்சு. பட் எனிவே எல்லாம் பாசிட்டிவா எடுத்துக்குவோம்.
பாசிட்டிவாக இருக்குது. இது எப்படி மேம் அமெரிக்காவில் வேலை, அதுலேருந்து farming, எப்படி இந்த ஐடியா தோணுச்சு?
எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான்.
ம்
ஏன்னா அவருக்கு தான் இந்த பேக்ரவுண்ட், எனக்கு எதுவும் இல்லை.
அவரு தான் சின்னதுலேருந்தே அவங்களுக்கு வந்து farming பேக்ரவுண்ட் தான், தோட்டம் அதில் எல்லாம் பண்ணியிருக்காங்க அம்மா அப்பா அவங்க எல்லாரும்.
ம்.
ஸோ அதனால அவருக்கு தான் என்னன்னா ரிட்டையர் ஆனால் இந்த மாதிரி தான் வரணும். ப்ளஸ் நம்ம ஊரில் நம்மளோட தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச வேலை அதுதான், தெரியாத பிஸ்னஸோ ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை சூஸ் பண்ணோம்.
ம். அமெரிக்கா போதும்னு முடிவு பண்ணிட்டீங்க, விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, இங்கே வந்தாச்சு. ஸோ என்ன இனிஷியல் கிராப் எதுலேருந்து ஆரம்பிச்சிங்க, எப்படியெல்லாம் பிளான் பண்ணீங்க?
இது ஆக்சுவலாக ஃபுல் பிளானிங் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான்.
ம்.
அவரோட விஷன் தான் இப்போ நம்ம இங்கே இங்கே இருக்கோம்.
ம்.
அவரை தான் இதெல்லாம் இது பண்ணது.
இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஐடி படிக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு லக்ஸுரியான லைஃபு, பணம். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த neeya naana ப்ரோக்ராம் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கீங்க மாதம். அதை விட்டுட்டு வரணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய முடிவு. அது யார் முதல்ல எடுத்தீங்க?
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது நாங்கள்.
ஆ.
அப்புறம் டெசிஷன் ரெண்டு பேரும் தான் எடுத்தோம்.
ஆ.
அட் the end வந்து லைஃப்பில் என்ன வேணும் அப்படிங்கிறது இருக்குங்கல்ல, வெறும் மணி மட்டும்.
ம்.
இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள், அது எல்லாருமே சொல்லுவாங்க, ரியலைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அது என்னென்னா பணம் மட்டும் பத்தாதுங்க, ஹெல்தி லைஃப் வேணும், பீஸ்ஃபுல். அது அந்த அந்த நம்ம என்ஜாய்மெண்ட்னு வாயில் சொல்கிறோம், அதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது நான் வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து அப்சர்வ் பண்ணது. வயசானவங்கெல்லாம் என்ன கஷ்டப்படுறாங்க, என்ன எதெல்லாம் அவங்கள ஸ்ட்ரகிள் பண்ணுது, ஹெல்த்தா வெல்த்தா அப்படிங்கிறதெல்லாம் யோசனையில் வந்து அதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம். ம்.
பொண்ணுங்க பசங்க யாராக இருந்தாலும் அங்கே வந்து ஒரு ஸ்டேஜ் வந்துட்டாங்கன்னா காலேஜ் அதெல்லாம் போயிட்டாங்கன்னா வர முடியாது.
ம்.
அதுதான் ரியாலிட்டி. வர முடியாதுன்னா வரலாம், இல்லைன்னு சொல்லலை.
அந்த லைஃப் ஸ்டைலுக்குள்ள மாட்டி
அந்த அட்மாஸ்பியரில் வளர்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஈஸி கோயிங்காக இருக்கும். எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எல்லா ப்ராசஸ் ட்ரிவன். நம்ம ஊரில் இன்னும் அந்த அளவுக்கு வரல இல்லையா சிஸ்டம். எல்லாமே இருந்தாலுமே வந்து நிறைய பீப்புள் ஸ்கில்லாம் நிறைய தேவைப்படுது. அங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை. நீங்கள் உங்கள் வேலை அது ரொட்டீனாக அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். ஸோ அது பசங்க தப்பு இல்லை, அவங்களோட வளர்ந்து வளர்க்க வளர்ற அட்மாஸ்பியர் அந்த மாதிரி, என்விரான்மெண்ட் அந்த மாதிரி.
வந்து அதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து காட்டணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
இல்லைன்னா வந்து லைஃபே மெக்கானிக்கலாக போயிடும். பணம் பணத்தை தேடி வேலைக்கு பொழுதுனிக்கும் போகிறது, அப்புறம் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வீட்டுக்கு வர்றது, அப்புறம் போகிறது, இப்படியே தான் இருந்தது எங்களோட லைஃப்பும்.
ம். ம்.
அதை மாற்றணும் அப்படிங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா வேலையும் ஃபிசிக்கலியும் டயர்டாக தான் வேலை பண்ணுறேன்.
ம்.
ஆனால் இருந்தாலும் வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டு போகிற மாதிரி இல்லை, அட்லீஸ்ட் நம்ம தோட்டத்தில் நம்ம தோட்டத்திலே சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அது வந்து இந்த ஏஜில் காமிக்கணும் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் டிலே பண்ணி வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் டிலே பண்ணி நீங்கள் டீ குழந்தைகளுக்கு காட்ட முடியாது. நாங்கள் பண்ணுறதை பார்த்து அவங்க இன்ஸ்பயர் ஆகணும். அதாவது இப்போ அவங்களுக்கு புரியலினா கூட அவங்க கொஞ்சம் எங்கள் ஏஜ் வர்றப்போ தெரியும், ஓ அப்பா இன்டென்ஷனில் இதை ட்ரை பண்ணார், அம்மா இதை ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான்.
ம். ம். நீங்களும் இந்த முடிவு வந்து வில்லிங்காக தான் எடுத்துக்கிட்டீங்களா இல்லை?
இல்லை, எனக்கு இல்லைங்க. நான் ஜென்ரலாக நான் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு மட்டும்தான் ஃபீல் பண்ணுவேன்.
ஆ. ம்.
எனக்கு மைக்ரோ மேனேஜ் பண்ணுறது பிடிக்காது. அது பர்சனல் ஆகட்டும் ப்ரொஃபஷனல் ஆகட்டும்.
ம்.
ஸோ நான் என்னோட இண்டிபெண்டன்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு எது இப்போ எங்கே போனாலும் அது ப்ராப்ளம் கிடையாது. எனக்குமே அவர் சொன்ன மாதிரி தான், பெருசாக மித்த என்டர்டெயின்மெண்ட்டோ இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை. அதனால எனக்கும் அது ரெண்டு பேரும் வில்லிங்காக தான் இது பண்ணோம்.
இல்லை, ஓவராலாக பார்த்தோன்னா பணம் என் பணம் மகிழ்ச்சியை தராது அப்படின்னு சொன்னாலும் பணம் அடிப்படை தேவை இருக்கு
ஆமாம்.
தேவை.
இல்லையா? அப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் சம்பாதிக்கும் போது உங்களுடைய டெய்லி ரொட்டீனுக்கு உங்களுக்கு எந்த வித சிரமமும் இருந்திருக்காது.
இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு தான் வந்தோம்.
சேவ் பண்ணிட்டீங்க.
நாங்கள் சேவ் பண்ணாமலாம் வரல.
ம்.
அதனால தான் வந்துட்டு சேவ் பண்ணிவிட்டு இந்த பிளான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தது தான் பாதிக்கு மேலே வாங்கணும்.
ம்.
இது இப்படி பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லாரும் சொன்னது என்னங்கன்னா, நம்ம நிறைய பேர்த்துக்கிட்ட லேர்ன் பண்ணிவிட்டு ஐடியலாக கொண்டாந்து போட்டோம்னா நிலத்துல எல்லாம் நம்ம ரிட்டர்னும் எடுக்க முடியாது, ஹார்டாகவும் இருக்குங்கிறதுனால இனிஷியலாக அந்த வயல் மட்டும் செட்டப் பண்ணி அது கொஞ்சம் இருந்துச்சு.
ம். ம்.
இதுல எல்லாம் நம்ம நிற்கிறோம் பாருங்க, இந்த தென்னை மரம் மட்டும்தான் இங்கே தண்ணி பாஞ்சுது, அவ்வளோதான் இருந்துச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் நாங்கள் வந்து தண்ணியெல்லாம் செட் பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறம் பண்ணதான் மிச்ச எல்லா தென்னை மரம் வச்சு போயிட்டுருக்கு.
ம்.
அதனால் அதுக்கு தேவையான சேவிங்ஸ் வச்சுக்கிட்டு தான் வந்தோம்.
ம்.
சேவிங்ஸ் வைக்காமல் இது பண்ணக்கூடாது, பணம் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
ம்.
ஏன்னா எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பணம் சம்பாரிச்சிட்டீங்க பண்ணுறீங்கன்னா, ஆமாம் அதுக்கு அதுக்கு பிளான் பண்ணி தான் பண்ணணும்.
ம்.
<laughs> நாங்கள் வந்து சும்மா ரேண்டமாக பண்ணல. அதே மாதிரி ரேண்டமாக எந்த டெசிஷனும் எடுக்கக்கூடாது.
ம். ஸோ என்ன இனிஷியல் கிராப் எதுலேருந்து ஆரம்பிச்சீங்க? எப்படிலாம் பிளான் பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு நெல் கரும்பு வந்துட்டு நம்ம போட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அதில் தான் ரொம்ப கலப்படம் அதிகம். இந்த டைம் அதான் நாங்கள் கரும்பு போட்டு சர்க்கரை ஆட்டுறப்ப தான் தெரிஞ்சுது சர்க்கரைக்குள்ளே எத்தனை கெமிக்கல் போடுறாங்கன்னு.
ம்.
அப்புறம் நம்ம தனியாக வந்து எதுவுமே பண்ணாமல் ப்ராசஸ் பண்ணி நம்ம அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
எங்கள் வீட்டில் எல்லாம் ரெண்டு மூணு பேர்த்துக்கு டயபெட்டிக் இருக்குது, இன்க்ளூடிங் மீ. கொஞ்சம் நமக்கு ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறதுனால பாரம்பரிய வெரைட்டிக்கு போகணும்னு சொல்லிட்டு கருப்பு கவுனி வெரைட்டிங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து நார்மலில் மற்றவங்களாம் சாப்பிட்றதுக்கு வீட்டில் வந்து ஒரு ஒயிட் ரைஸ் வெரைட்டி, அது ரெண்டு ரெகுலராக போடுறதுங்க.
ம்.
அப்புறம் கரும்பு மிச்சது எல்லாமே வந்துக்கிட்டு நம்ம வேறு கிராப் பண்ணிக்கலாம்.
ம்.
கூட வந்துட்டு சுற்றிலும் டிம்பர் ட்ரீஸ் இது மாதிரி தான் பிளான் பண்ணுறோம்.
ம்.
அதனால் இப்போ இந்த நாற்பது ஏக்கர்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாம் இந்த டிம்பர் ட்ரீ வெரைட்டி கொஞ்சம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை வந்து இது கோகோனட் பண்ணணும்.
ம். இல்ல, இப்போ ஐடி படிச்சுட்டு சம்பாரிச்சுட்டு ஒரு விவசாயத்துக்கு வர்றது வந்து ஒரு ஃபேஷனாக மாறிடுச்சு அப்படின்லாம் ஒரு விமர்சனம் இருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இப்போ ஐடி வந்து இப்போ டஃப் டைமில் இருக்குங்க.
ஆ. ம்.
ஏன்னா நாங்கள்லாம் போனப்போ ஐடி ஐடி ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா சொல்லுவார் என்னென்னா, பொண்ணு பார்க்க போகிறப்ப மாப்பிள்ளை என்ன ப்ரொஃபஷன் இருக்கணும்னு வந்து ஒரு ட்ரெண்டு வருங்களாம்.
ம்.
ஒரு காலத்தில் லாரி டிரைவருக்கு டிமாண்ட் இருந்ததா, அப்புறம் வாத்தியாருக்கு டிமாண்ட் இருந்ததா, அப்புறம் ஒரு காலத்தில் ஐடி போனவங்களுக்கு இருந்தது, அப்புறம் ஐடியில் வெளிநாடு போனவங்களுக்கு இருந்தது, அதுக்கப்புறம் ஐடி போனால் வெளிநாடு வேண்டாம் அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் வந்தது.
ம். ம். ம்.
இப்படியே மாறிக்கிட்டே தான் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்துட்டு பிகினர் சேலரி எல்லாம் கம்மி தான்.
ம்.
இந்தியாவில் வந்துட்டு இப்போ இந்த இன்டர்நெட் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் வந்துட்டு ஐடி எல்லாம் பூம் ஆயிருக்கு. ஆனால் இன்னொன்று ஏஐ எல்லாம் வந்ததுன்னா சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமர்ஸே குறையும்.
ம்.
அதனால இந்த ப்ரொஃபஷன் இன்னைக்கு ஐடி இருக்கும், நாளைக்கு இன்னொன்று வருங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களே நல்லா டீசெண்டாக தான் ஏர்ன் பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு இன்னைக்கு ஐடி ஐடி நான் ஐடிங்கிறதெல்லாம் இல்லைங்க.
நல்ல நல்ல நிறைய ப்ரொஃபஷன்லேயும் ஏர்ன் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஐடியும் டஃப் டஃப் இதில் தான் இருக்குது.
ம்.
அதனால ஐடி ஐடின்னு பேசுறதுல எனக்கு அவ்வளோ பெரிய உடன்பாடு இல்லை.
ம். இல்ல, இல்ல. நீங்க வந்தோனே இங்க அடாப்ட் ஆயிட்டீங்களா எப்படி நீங்க?
எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
எல்லாமே அங்கெல்லாம் ஆன்லைன்ல இருக்கும், எல்லாம் ப்ராசஸ் ட்ரிவன், எது வேணாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைச்சிரும், நீங்க கண்டுபிடிச்சிடலாம். பட் இங்க வந்து நிறைய கனெக்ட் பண்ணணும். இடமும் நாங்க ரொம்ப வருஷம் வெளியில இருந்ததுனால அந்த பீப்புள் கனெக்டும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். ஒரு ஒரு வருஷம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா இந்த ஏரியாவே எங்கெங்க என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் இது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த விவசாயம் கொஞ்சம் என்ன பண்றோம் அந்த ஃபுல் அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு டைம் எடுத்தது. ஒன் இயர்க்கு அப்புறம் இப்போ ஓகே, இப்போ Completely fine.
ம். Personal லைஃபா ஓகே. இப்ப நீங்க அந்த ஆரம்பத்துல விவசாயத்துல என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு?
விவசாயம்
லேண்ட் வாங்கினதுலேருந்தே ஸ்ட்ரகிள் தாங்க. ஏன்னா
ம்.
இப்போ வரைக்குமே
ரெஜிஸ்ட்ரேஷன் போய் அது டைம் எடுக்கு.
ம்.
அப்புறம் சர்வீஸ் வாங்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா உடனே கிடைக்காது. நம்ம நீங்கள் நார்மலாக சிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது அட்லீஸ்ட் நாங்கள் இருந்த ஏரியாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் கூட போக வேண்டியதில்லை, அதில் நடக்கும்.
ம்.
ஒரு நாலு நாள் நடக்கும்னா நாலு நாள் நடக்கும். ஒரு நாள் நாங்கள் போகணுன்னா போகலாம். இங்கே வந்து ஒன்று நடக்கணும்னா ஸ்லோவாக தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கே எங்களுக்கு டைம் ஆச்சு.
ம்.
நான் அக்ரஸிவாக இருப்பேங்க.
ம்.
நான் இது இந்த வேலையை ஒரு ஒரு மாதத்துல முடிக்கணும் அப்படின்ட்டு இருந்தேன்னா ஒரு மாதம் முடிக்க முடிக்க முடியாமல் அதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு இனிஷியலாக.
ம். ம்.
அப்புறம் இப்படித்தான் இல்லை இங்கே,
ம்.
பழகிடுச்சு.
அதுவும் நான் ஒரு விதத்தில் நல்லது தான்
ஆக்சுவலா
ம்.
அப்படிங்கிற மாதிரி இப்போ நாங்கள் பழகிட்டோம்.
பழகிருச்சு.
ஆமாம்,
பழகிடுச்சு, அதுதான் உண்மை. இது ஃபிக்ஸ் எல்லாம் ஆகல, சரியாகல, பழகிட்டோம்.
அ. அ.
ஒரு வாரம் ஒரு பிளான் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாசம் ரெண்டு மாசங்கிறது இப்போ பழகிடுச்சு.
ம்.
அப்புறம் நிறைய எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இருக்கு இங்க. இங்க என்னதான் நீங்க ஆசைப்பட்டு நம்ம அதை பண்ணணும், இந்த இன்டெகிரேட்டட் farming பண்ணணும், அதை வளர்க்கணும்னா கூட உங்களுக்கு சேலஞ்சஸ் நிறைய இருக்கு.
அ.
இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா மோட்டர் போயிடுச்சு, அதுக்கு ஒரு ஒன் வீக் காலி.
ம். ம்.
இப்போ பீக் சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, இப்போ நமக்கு இபி மெயின் டிரான்ஸ்ஃபார்மரே போயிடுச்சு.
டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சு.
ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்த எந்த பக்கம் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது வந்து அன்பிரடிக்டபிளா இருக்குங்க.
அதனால தான் பாருங்க அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க இன்ஜின்.
அ.
அதுதான். ஸோ இது என்னன்னா, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஒரு கொஸ்டின் கேட்டீங்க, இது எப்படி பிளான் பண்ணீங்க அந்த மாதிரிலாம்.
அ.
கொஞ்சம் நீங்க சொன்ன மாதிரி நாங்க பிளான் பண்ணதுனால நீங்க இந்த இன்கம்மை வச்சு எதிர்பார்த்து நம்ம பண்ணல.
ம்.
நம்மளோட ஹாப்பினஸ்க்கும் இது ஒன்று உருவாக்கணும், அது உருவாக்குற வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் தெரிஞ்சுதான் பண்ணணும். அதனால இந்த ஹேர்டில்ஸ் எல்லாம் நம்மளால பேர் பண்ண முடியுது.
ம்.
இதே ஒரு நார்மலா விவசாயம் பண்றவங்க யோசிச்சு பாருங்க, இப்படி கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, அந்த கிராப்பே போயிடுச்சுன்னா, இப்போ நம்ம ஏழு ஏக்கரா கடலை போட்டிருக்கோம், கடலை ஃபுல்லா இப்போ தண்ணி இருந்தா ரெண்டு நாள் விடலைன்னா அது காலி ஆயிரும்.
ம். ம். ம்.
இப்போ காலி ஆனாலும் ஓகே, கஷ்டம் தான் நமக்கு.
ம்.
பட் ஃபினான்ஷியலி நம்ம அது அது அதை டிபெண்ட்
அந்த லாஸுக்கு
மேனேஜ் மேனேஜ் பண்ணிக்க முடியும்.
பண்ணி இல்லை அப்படிங்கிற லாஸ் நம்மளால தாங்க முடியுது.
பேர் பண்ணிக்க முடியும்.
இதே வந்து மித்த இருக்கவங்க எல்லாம் தாங்க முடியுமா? அதுதான் இங்க இருக்க சேலஞ்ச்.
ம்.
ஸோ அதனால தான் நிறைய பேர் வந்து டிஸ்கரேஜ் பண்றாங்க, வர பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும்.
ம்.
இது நம்ம வந்து போனாலும் பரவாயில்ல, பட் பிடிச்சிருக்கு, அதுல நம்ம ஒன்று லேர்ன் பண்ணிப்போம் அப்படிங்கிற இதுல தான் இப்போ இன்னும் ஓடிட்டு இருக்கு.
ம், ம், ம். சரி, இப்போ என்னென்ன கிராப்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு? இப்போ இதுலேருந்து ஏதாவது ஏர்னிங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கா? இல்ல என்ன என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு இப்போ அது?
ஆ இப்போ நம்ம கொஞ்சம் பண்றோம். சில இப்போ நெல் சொன்னோம் இல்லையா, ரெண்டு வெரைட்டி ரைஸ்.
ம்.
இப்போ கருப்பு கவுனி அரிசி பண்றோம் அப்படின்னா அதுல இருந்து சில பை ப்ராடக்ட்ஸ் பண்றோம்.
ஓ! வேல்யூ ஆடட் பண்றீங்க.
கருப்பு கவுனி வேல்யூ ஆடட் பண்றோம்.
வேல்யூ ஆடட்
மெயினாக நிறையா இருந்துச்சு, கொஞ்சமா வந்தாலும் அதை வேல்யூ ஆடட் பண்றதுனால கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
இப்போ அதுல பாத்தீங்கன்னா புட்டு மாவு பண்ணுவோம், கஞ்சி மாவு பண்ணுவோம், இல்லைன்னா சம்டைம்ஸ் ஸ்நாக்ஸ் கூட கருப்பு கவுனி முறுக்கு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவோம்.
காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் இப்போ தேங்காய் நம்ம கோகோனட் இது வந்துச்சுன்னா அதில் சோப்ஸ் பண்ணுறோம். கடலை எடுத்தோம்னா நான் சொன்ன மாதிரி கடலையில் அந்த பீனட் பட்டர், கடலை எண்ணெய், அப்புறம் இப்போ கொஞ்சம் கொட்டமுத்து இதெல்லாம் போட்டிருக்கோம், விளக்கெண்ணெய் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
சோளம் போட்டோம். அகைன் சோளத்துலையும் இப்போ பாஸ்தாவும் பண்ணுவோம். கருப்பு கவுனியில் பாஸ்தா, சோளத்தில் பாஸ்தா, அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராடக்ட்னு எடுத்தோம்னா அந்த ப்ராடக்ட்ல நம்ம எத்தனை விதமாக பை ப்ராடக்ட் பண்ண முடியும்னு யோசிச்சு முடிஞ்ச அளவுக்கு அது பண்ணுறோம்.
இதெல்லாம் மார்க்கெட் ஆக ஆரம்பிச்சிருச்சா இல்ல?
மார்க்கெட் வந்து நம்ம பண்ணுறதே ஸ்மால் ஸ்கேல் தான். இப்போ நான் அந்த ஒரு பத்து ஃபார்மர்ஸ் குரூப் இருக்கும், ஒரு லிமிட்டட் கஸ்டமர்ஸ் வச்சு தான் இப்போ பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுனால நம்மளும் வந்து ஒரு இதில் வந்து ஃபுல்லாக டீப்பாக இறங்கி இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுற ஸ்டேஜில் இல்லை.
ம். ம்.
ஸோ ஓரளவுக்கு ஓகே, நமக்கு
எல்லாத்துலயும் அப்படியே ட்ரையல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
எல்லாமே ட்ரை பண்ணிட்டு நமக்கு எது
ஒரு பக்கம் farming, ஒரு
இல்லை, ஃபஸ்ட்டு
சூட் ஆகும்.
பக்கம் வேல்யூ ஆடட், இப்படிலாம்.
இன்னும் மெயின் இது என்னன்னா நம்ம ஃபேமிலிக்கு சர்வ் பண்ணணும். நம்ம எங்கள் ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர். இது இத்தனை ஏன் பண்ணுறோன்னா அரிசி, இந்த எண்ணெய், சர்க்கரை எல்லாம் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் நம்ம வெளியில.
ம். ம். ம்.
இப்போ இந்த பாஸ்தாலாம் ஏன் பண்ணுறோம்னா எங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
வெளியில நம்ம பாஸ்தா வாங்குறதுக்கு வீட்டில் பண்ணிக்கலாம், இந்த புட்டு மாவு இது மாதிரி.
ம்.
ஸோ மெயினாக நம்ம ஹோம் யூசேஜுக்கு என்னென்ன இருக்கோ அந்த வெரைட்டிஸ் எல்லாம் ஓரளவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
ம்.
ஈவன் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்னா அது இன்னும் ஃபுல் ஃப்ளெஷ்டாக பண்ண ஆரம்பிக்கல. பட் என் கோல் வந்து அதுதான், நம்ம வீட்டு தேவையானது, எஸ்பெஷலி அன்றாட தேவையானது எல்லாமே நம்ம இதில் வந்துடணும். அதில் நமக்கு பிடிச்சது எது லார்ஜ் ஸ்கேலில் பண்ண முடியும் நம்ம இதுக்கு அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு அதை வந்து நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். இப்போ நீங்க மணியா பேர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க பேக்கப் வச்சுட்டு தான் இங்க வந்தேன்னு சொன்னீங்க. இப்போ ஒரு ஃபெயிலியர் ஆனா கூட அமௌண்ட்டா நீங்க வந்து ஏத்துப்பீங்க. மென்டல் வைஸா நீங்க எப்படி எ- எப்படி?
அதுலேயும் வந்து இந்த பேக்கப்ங்கிறதே இது சப்ஜெக்டிவ் இது நம்ம சொல்கிறோம்.
ஆ.
அதுக்கும் ஒரு டைம் லிமிட் இருக்கும், ஒரு இது இருக்கும் இல்லையா, ஒரு சர்டன் பீரியட்.
எவ்வளோ எவ்வளோ
அதை நீங்கள் குவான்டிஃபை பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
பட் எங்களோட கோல் என்னன்னா இன்னொரு ஒன்
இல்ல, குவான்டிஃபைனா எவ்வளோ டைம் பீரியட் வச்சிருக்கீங்க அதுக்கு?
நாங்கள் வந்து அட்லீஸ்ட் இன்னொரு ஒன் இயர், மேக்ஸிமம் டூ இயர்ஸ்க்குள்ள இது நம்ம ஒரு லேபர்ஸ், நமக்கு லேபர்ஸ்க்காவது நம்ம ஃபுல்ஃபில்லாக நம்ம கையிலேருந்து எந்த எக்ஸ்பென்ஸும் போகக்கூடாது போடக்கூடாது.
ம். ம்.
நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் கொஞ்சம் செலவு பண்ணுறோம்.
டூ இயர்ஸில் தேங்காய் ஈல்டு வர ஆரம்பிச்சிருங்க.
ம்.
அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் அது லேபர் இதை கட்டிடும்.
ம்.
இப்போ நாங்கள் வந்துட்டு நெல் போட்டதில் நஷ்டம் இல்லை.
ம்.
ஃபஸ்ட்டு வருஷம் நஷ்டம் வந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இது மாதிரி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் இதெல்லாம் பண்ணி லாபம் இல்லை,
ம்.
But break even
at least break even.
ம்.
அதாவது எங்களோட கோல் இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாம் பிரேக் ஈவன்
to
பிரேக் ஈவன்.
பண்ணிட்டு இதெல்லாம் ஈல்டு நம்ம ப லாங் டேர்ம் கிராப்பெல்லாம் ஈல்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம், தேவையான லேபர்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணிக்கலாம்.
profit
உங்களுக்கு இப்போ நீங்க தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து நீங்க இது வெளியிலே இருந்ததுனால, ஐடி அது மாதிரி வேலையிலே இருந்ததுனால, இந்த நுட்பங்கள்லாம் எப்படி கத்துக்கிறீங்க நீங்க?
இல்லை, நான் பன்னெண்டாவது வரைக்கும் பன்னெண்டாவது படித்தப்போ கூட நான் தோட்டத்தில் தண்ணி வச்சுட்டு தான் போவேங்க. ஏன்னா அங்கே அப்போ வந்து அங்கே நாங்கள் எங்களோட பூர்வீக ஊரில் உப்பாறு டேம்னு ஒரு டேம் இருக்கும்.
ஓ!
அந்த டேம்லேருந்து தண்ணி வரும். அங்கெல்லாம் நெல் விளையும்.
ம்.
இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பயங்கர பாலைவனமாட்டம் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா அந்த டேமுக்கு தண்ணியே வர்றதில்லை இந்த பத்து இருபது வருஷமா.
ம்.
அதனால அது பயங்கர ட்ரை ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாரும் அங்கேருந்து திருப்பூர் அங்கே இருக்கிறவங்களே வேலைக்கு வெளியில் போயிட்டாங்க. ஸோ அப்படி நான் அந்த டைமில் நானும் வெளியில் போயிட்டேன் படிக்கிறதுக்கு.
பண்ணிருக்கீங்க.
சென்னை போனேன். அப்புறம் அங்கேருந்து அப்படியே போயிட்டேங்க வேலைக்கு.
அதாவது ஒரு ஐடி எம்ப்ளாயி விவசாயத்துக்கு வரல. ஒரு விவசாயி தான் ஒரு ஐடி எம்ப்ளாயி ஐடி எம்ப்ளாயி திரும்பி பேக் டு விவசாயம்.
ஆமாம்மா ஆமாம்மா <laughs> ஆமாம் ஆமாம்.
அது அப்படிதான் சொல்லணும்ல.
சரி, அடுத்தடுத்த ப்ராசஸாக என்னென்ன வச்சுருக்கீங்க?
இனி வந்துட்டு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் இன்னும் பெட்டர். அந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதை கொஞ்சம் ஆட்டோமேட் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்.
இந்த ஃபெர்டிலைசர் வந்து எல்லாம் இப்போ என்னன்னா டெய்லி இந்த குப்பை சாணி குப்பை கொண்டு போய் போடுறதே வந்து கஷ்டமா இருக்குது, லேபர் கிடைக்க மாட்டேங்கிறாங்கன்னுட்டு இப்போ எல்லாமே வந்துட்டு அதை லிக்விட் ஃபார்மில் பண்ணிட்டு அதை பம்ப் பண்ணி தண்ணிக்குள்ளே கலந்து விட்டுக்கிறது, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி போகிற மாதிரி.
ம். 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 ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே டேங்க் வச்சிருக்கிறோம் பாருங்க. அந்த டேங்க் வந்து இந்த மிச்சம் ரெண்டு ஃபார்முக்கு இங்கேருந்து அந்த இது ஜீவாமிர்தம் பண்ணோம்னா இதில் டேங்க் ஃபில் பண்ணிட்டு அங்கேயும் போய் இது மாதிரி தொட்டி இருக்கும், அதில் ஊற்றிட்டு வந்துடுவோம்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நாங்கள் இதை ஆட்டோமேட் பண்ணியிருக்கோங்க, நயகரா வச்சுக்கிட்டு இந்த ஃபெர்டிலைசரு இந்த வாட்டர் பம்பிங் எல்லாம் அதில் நாங்கள் போட்டு விட்டோம்னா நைட்டு ஆட்டோமேட்டிக்காக ஃபோன்லேயே பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
அதெல்லாம் இவங்களே பண்ணிக்கலாம், நான் இருக்கிறேன் இருக்கல.
ம்.
மெயினாக இதுக்கு மட்டும்தான் லேபர் வேணும் அப்படிங்கிறதுக்கு லேபரை குறைக்கிறது எப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய கலப்பை இதெல்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து விதைக்கிறது, இது வந்து பார் கட்டுறது, அது உழவு ஓட்டுறது, இது டிஸ்க்கு, இது மாதிரி மிஷினரிஸும் ஆட் பண்ணுறோம்.
ம். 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 மிஸ்.
இப்போ கடலை பொறிக்கிறதுக்கும் ஒன்று ஆர்டர் பண்ணிக்கணும், அசம்பிள் பண்ணாமல் இருக்குங்க. கடலை கடலை வரப்போகுது, அது பிடுங்கிறதுக்கும் அது பிடுங்கினதை பறிக்கிறதுக்கும் லேபர் கஷ்டம், அதனால அதுக்கும் மிஷின்.
ம். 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 இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஓன் டிசிஷன் பண்ணிட்டீங்க, இவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு. ஃபேமிலி அவங்களாம் ஏற்றுக்கிட்டாங்களா?
இனிஷியலாக அவங்க எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்களுக்கே ஹெல்த் இஷ்யூஸ். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியா இல்லைங்க, அவங்க அவர் டயபெட்டிக் ரொம்ப நாளாகவே.
ம். ம். ம்.
அவருக்கு அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சு அவரே இப்போ பண்ணணும் அப்படின்னு.
ம்.
ஆனால் பண்ணுறப்பவும் ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கான்சியஸாக சொன்னாங்க. என்னென்னா நம்ம வீட்டுக்கு மட்டும் பண்ணிட்டு மிச்சத்தை வந்து நார்மல் கெமிக்கல் போட்டே பண்ணிடலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஓ. ஓ.
இப்போ கடலை போடுறோன்னா மாதம் அப்படியே வந்து வியாபாரிக்கு விற்கிறது அப்படி இருக்கு, அந்த மைண்ட் செட்லேயே இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணுறோம், இந்த குரூப் வழியாக கொடுக்குறோம் அப்படின்னு ஓ ஓரளவுக்கு பிரேக் ஈவன் ஆகுதுன்னு நம்ப ஆரம்பிச்சோன்னே இது அவங்களுக்கு ஓ இது ஏதோ புதுசு இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு நோட்டு விட்டாங்க.
இது வேற மாதிரி ஒரு
அது பிரச்சனை இல்லை.
ம். கடலை ஃபுல்லாக இங்கே போட்டிருக்கீங்களா? இந்த பகுதி தான் இல்லை?
ஆமாங்க, இது ஒரு எட்டு ஏக்கரா போட்டிருக்கோங்க கடலை ஃபுல்லாக.
எவ்வளோ கடலை ஃபுல்லாக? ஓ.
ஃபஸ்ட்டு வந்து தென்னைக்கு நடுவில் இன்டர் கிராப்பாக போட்டிருந்தோம்.
ம்.
எல்லா பயிரும் பாசிப்பயிறு அந்த மாதிரி எல்லாமே கடலை இன்க்ளூடிங் எல்லாம் போட்டிருந்தோம்.
ம்.
பட் என்ன ப்ராப்ளம்னா அந்த இன்டர் கிராப்பாக போடும்போது நமக்கு வந்து மிஷினரிஸ் வர முடியல, ஆளுங்க வச்சு தான் பண்ணணும்.
ம். ம்.
அது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இல்லை, உங்களுக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இல்லை.
ம்.
நீங்கள் இன்டர் கிராப்பாக பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப லேபர் இன்டென்சிவாக தெரிஞ்சுது.
ம். ம். ம்.
அதனால இது வந்து மோனோ கிராப்பாக போட்டிருக்கோம்.
ம்.
ஸோ இது ஃபுல்லாக பரவலாகவே கடலை மட்டும்தான்.
ம். இது எத்தனாவது பீரியடாக இப்போ கடலை போட்டிருக்கீங்க?
இது வந்து தேர்ட் டைம் போடுறோம்.
இதுலேருந்து கிடைக்கிற ஈல்டை வந்து என்ன பண்ணுறீங்க நீங்கள்? நேரடியாக வித்துடுறீங்களா இல்லை வந்து வேல்யூ ஆடட் அந்த மாதிரி பண்ண?
நாங்கள் ஒரு பத்து ஃபார்மர்ஸ் சேர்ந்து ஒரு குரூப் இருக்குது. அதில் வந்து கடலையாகவும் கொடுக்குறோம், கடலையிலேருந்து எண்ணெய் ஆட்டி கடலை எண்ணெயாகவும் கொடுக்குறோம். அப்புறம் புண்ணாக்கு வந்து நம்ம மாடு ஆடெல்லாம் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு நமக்கு அதுக்கு புண்ணாக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் நம்ம பீனட் பீனட் பட்டர், நிலக்கடலை உருண்டை, அந்த மாதிரி என்னென்ன வேரியன்ட் ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ப பண்ணுறோம்.
ம்.
ஸோ நம்ம குரூப்ல இருக்கவங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்றாங்க. நம்ம வந்து அந்த பீனட் பட்டர் அந்த மாதிரி என்ன டிஃப்ரெண்ட் இது ப்ளஸ் கொஞ்சம் வந்து ஸ்டேபிள் லைஃப், ஷெல்ஃப் லைஃப் இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ மாடு ஆடுலாம் சொன்னீங்களா, அது எவ்வளோ மாடுகள் வச்சிருக்கீங்க?
மாடு நம்ம ஒரு எட்டு மாடு இருக்கு. ஓகே, எல்லாமே நாட்டு மாடு தான். ஒரு எருமை, காங்கிரேஜ், காங்கேயம், ஒரு சாஹிவால். இந்த நார்த் இந்தியன் பிரீட் இப்போ தான் ட்ரை பண்றோம். பெரும்பாலும் நம்ம காங்கேயம் மாடு வச்சிருக்கோம்.
ஓ, ஆடு?
அப்புறம் ஆடு செம்பரி ஆடு, நம்ம நாட்டாடு ஒரு இருபத்தஞ்சு ஆடு பக்கம் வச்சிருந்தோம். இப்போ ஒரு பத்து ஆடு இருக்கு. அப்புறம் கோழி.
எவ்வளோ
கோழி? ஒரு ஒரு பத்து பன்னெண்டு கோழி இருக்கு இப்போதைக்கு.
இந்த பக்கம் ஃபுல்லாவே தென்னை போட்டுருக்கு.
தென்னை ஆக்சுவலாக இது இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம டெவலப் பண்ண ஏரியா. ஸோ இது ஃபுல்லாக தென்னை, தென்னைக்கு நடுவில் இன்டர் கிராப்பாக லெமன் போட்டிருக்கோம்.
ம்.
அப்புறம் இது கொஞ்சம் கொய்யா போட்டிருக்கோம். இந்த மாட்டு சாலைக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் கொய்யா, ஆ கொஞ்சம் கொய்யா போட்டிருக்கோம்.
இந்த பக்கம். ம். ம்.
இது அப்புறம் இங்கே பந்தல் போட்டிருக்கோம், காய்கறி பந்தலுக்காக.
ஓ,
இந்த டைம் தான் இப்போ தான் விதை ஊனி இருக்கும், இதுதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, இப்போதான். இது இல்லாமல் வேற என்னென்ன கிராப்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க இங்கே இந்த ஃபார்மில்?
இங்கே அவ்வளோதான். கொஞ்சம் அதாவது டிம்பர் ட்ரீஸ் கொஞ்சம் இருக்குது, இந்த பார்டர்ஸில் வச்சுருக்கோம்.
ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் பைனாப்பிள் ட்ரை பண்ணலாம் பார்டர்னு சொல்லிட்டு அது ஒரு அறுநூறு கன்று, ஒரு இரநூறு முந்நூறு கன்று வச்சுருக்கோம்.
ஓ, ஃபுல்லாக சுற்றி வச்சிருக்கீங்க.
அப்போ அதுதான் பிளானு.
ம்.
ஒரு சைடில் மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கோம். அகைன் லேபர் இஷ்யூ நான் இன்னும் இப்போ வைக்கல. ஆக்சுவலி இந்த வின்டர்லேயே போ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
பட் எங்கள் பிளான் என்னன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்டர் ஃபுல்லாக டிம்பர் ட்ரீஸும் பைனாப்பிளும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ம். ஓகே.
அப்புறம் நம்ம கொஞ்சம் வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக நிறைய தென்னையில் பார்த்தீங்கன்னா கத்தாழை வச்சுருக்கோம். ஸோ அது கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஆல்மோஸ்ட் எல்லா தென்னையிலையும் வச்சுருப்போம்.
ம். ஆமாம், தென்னையை ஒட்டி வச்சிருக்கீங்க. ம்.
சில இதில் மட்டும் பட்டு போயிடுச்சு.
ம்.
எல்லா இதுலேயும் இது கொஞ்சம் ஆக்சுவலாக ஹெல்ப் பண்ணுது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவே ரொம்ப ட்ரை.
ம். ம்.
அப்புறம் நமக்கு அங்கே தண்ணியும் அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து வருது. நிறைய க்ராப் இருக்கறனால உங்களுக்கு ஏதோ ஒரு டிஃபிகல்ட்டி வந்தது, கரண்ட் ப்ராப்ளம், மோட்டர் ப்ராப்ளம், அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம்.
ம்.
இது கொஞ்சம் ஹெல்ப் ஆகுது வாட்டர் மேனேஜ்மெண்ட்.
ம். எப்படி தனியா இருக்கீங்க? இங்கே தான் ஸ்டே பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அது இன்னைக்கெல்லாம் வந்து ரெண்டு மூணு வீடு சுற்றி வந்துச்சுங்க.
இங்கே தான் ஸ்டே.
நாங்கள் பண்ணுறப்பெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை.
ஆ. ஆ.
இங்கேயே
அந்த பக்கம் காடு அப்படின்றது அது மாதிரி தான் இருந்துச்சு.
ம். இந்த வீடு வரும்போதே முன்னாடியே கட்டிட்டீங்க இந்த வீடு.
இது இப்போ க்ரீனாக தெரியுது. இல்லை இல்லை எல்லாம் இங்கே வந்து தான்.
எல்லாம் இங்கே வந்து தான்.
ம். இந்த வீடை பத்தி சொல்லுங்க. இந்த வீடு.
இந்த வீடும் இந்த வீடு ஆக்சுவலி பிளான் இல்லாம தான் போச்சு.
ம்.
நம்ம இங்க இருப்போம்னு நினைக்கல.
ம்.
அப்போ நம்ம இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம வீடு இருந்ததெல்லாம்.
ம்.
ஸோ நம்ம வந்துட்டு வந்துட்டு தான் போவோம். வந்துட்டு போனால் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று ஒரு ரூம் இருக்கட்டும். அப்புறம் லேபருக்கு ரெண்டு மூணு லேபர் வேணும் இல்லையா, அதுக்காக ரெண்டு மூணு ரூம்ஸ் போட்டோம். அவ்வளோதான். அப்படி சும்மா அப்படி லைனாக போடுறதான் அப்படி தான் ஆரம்பித்தோம்.
ம்.
பட் இங்கே எங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போயிட்டு வந்ததே எங்களால் சுத்தமாக முடியல. பயங்கர ஹெக்டிக்கு, அவ்வளோ ப்ரொடக்டிவாக இல்லை.
ம்.
சரி இங்கே இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ரொடக்டிவாக பண்ண முடியும். ஏன்னா நம்ம இங்கே வருவோம், ஒன்று இன்ஸ்ட்ரக்ட் பண் பண்ணுவோம், பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு கிளம்பிட்டோம்னா இங்கே நம்ம ஒன்று சொல்லுவோம், வேற மாதிரி ஒன்று நடக்கும். அதனால அப்போ ஃபீல் பண்ணதுன்னா இங்கே தான் இருக்கணும். இன்னொன்று, நீங்கள் பிள்ளைங்க கூட்டிகிட்டு வந்ததே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு தான். இங்கே நீங்கள் ஃபிசிக்கலாக இருந்தாலுமே பாதி நேரம் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, இருக்கிறதே கொஞ்சம் நேரம் தான்.
ம்.
அந்த கொஞ்ச நேரம் நம்ம வெளியில இருந்தோம்னா அவங்களுக்கு அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது.
அதனால இங்கேயே தங்கிடுறீங்க.
அதனால இங்கேயே தங்கிடலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இன்னொன்று வீடு கட்டுறதுலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் டூ இயர்ஸ் ப்ராஜெக்ட் மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, எவ்வளோ சீக்கிரம் முடியும்.
சீக்கிரமா பண்ணணும்.
I think maths எட்டு மாதம், ஆறு டு எட்டு மாதம் தான் நாங்கள் மூவ் ஆயிட்டோம், அவ்வளோதான்.
ம்.
அதனால அது
அதில் ஃபர்ஸ்ட் ஒரு ரூம் வந்தோடனே நாங்கள் அந்த ரூம்குள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படி
இல்லை, எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் ஃபெயிலியர்ஸ் ஸ்ட்ரகிள்ஸ் வரும்போது ஏன் அதை பண்ணோமோன்னு சில பேருக்கு தாட் வரும். உங்களுக்கு அது மாதிரி இங்கே ஃபெயிலியர்ஸ் ஸ்ட்ரகிள்ஸ் வரும்போது யூஎஸ் லைஃப்பை மிஸ் பண்ணி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
பண்ணணும்னு யோசிக்கல.
ஆ.
என்னன்னா நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு வந்திருப்போம், இங்க நிறைய விஷயம் ஒண்ணுமே நடக்காது.
ம்.
ஆனா எல்லாமே அப்புறம் தான் புரிஞ்சுது, நம்ம கண்ட்ரோல் இல்லாத நம்ம பிளான் பண்ண முடியாது.
ம்.
ஸோ பிளான் பண்ணா டிசப்பாயிண்ட் தான் வரும். அதனால நாங்கள் பிளான் பண்றதை விட்டுட்டோம். சிட்டி மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பிளானிங் ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ப்ரிட்டி மச் வெளியே இருந்தீங்கன்னா உங்க பிளான் பிரகாரம் தான் நைன்டி நைன் பர்சன்ட் நடக்கும், ஒரு பர்சன்ட் தான் இதாகும். இங்க வந்து almost ninety eight percent, more than ninety five percent வந்து அன்பிளான்டு தான், அன்பிளான்ட் அன்பிரடிக்டபிள் தான்.
அன்பிரடிக்டபிள். ம். ம்.
ஒரு அஞ்சு பர்சன்ட் பிளான் பண்ணாதான் உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணல. ஒரு லாங் டேர்ம் இது பண்ணணும்னு ஒரு இது, அது எவ்வளோ இது பண்ண முடியுமோ நம்ம கண்ட்ரோல் என்னென்ன இருக்கோ அதை மூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
இதை புரிஞ்சுக்கிட்டீங்க.
அதை புரிஞ்சுக்கிட்டோம். அது புரியறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. பட் அதுக்கு புரிஞ்சதுனால பெருசா இப்போ டிசப்பாயின்மெண்ட் ரொம்ப எதுவும்
இப்போ இந்த லைஃப் ஸ்டைல் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு இப்போ டெய்லியும் எந்திரிச்சா பாருங்க, எல்லாம் க்ரீனரியா இருக்கு.
ம்.
நீங்க ஆள் பாக்குறீங்களோ இல்லையா, ஆடு மாடு இதெல்லாம் பார்க்கலாம். இவ்வளோ சவுண்ட்ஸ் இருக்கு.
ம்.
நீங்க சிட்டில இருந்தீங்கன்னா வீடு பெருசா இருக்கும், எல்லாம் இருக்கும், எல்லாம் ஹரிபரி. எட்டு மணி ஆனா வீடு காலியாயிரும், ஒரு சத்தம் ஒன்றும் இருக்காது.
ம்.
உங்ககிட்ட இருக்கிறது ஒரு ஃபோனு இல்லை ஒரு லேப்டாப், ஒரு டிவி. மேபி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி அங்க இருந்தா சொல்றேன், ஃப்ரீயா இருந்தா ஏதாவது வீக்லி ஒன்ஸ் பேசலாம். இங்க இருந்தாலும் I think இங்கேயும் எல்லாரும் பிஸியா தான் இருக்காங்க. நீங்க ரேண்டமாலாம் போயிட முடியாது. பட் இங்க வந்து உங்களுக்கு ஆள் இருந்தாதான் இருக்கணும்ட்டு இல்லை, இது எப்பவுமே லைவ்லியா இருக்கு. பாருங்க, ரெண்டு நாய்க்குட்டி இருக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நாலு ஆஹ் பூனை ரெண்டு
ம்.
வருவாங்க, ஆடு பார்க்கறக்கு வருவாங்க,
இருக்கு,
ம்.
மாடு பார்க்கறக்கு வருவாங்க, அப்புறம் பக்கத்து தோட்டத்துலேருந்து வருவாங்க. அப்படியே உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
யாரோ ரெண்டு பேரும் வேலை பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் நிறைவாக ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள்
ஆ எனக்கு வித்தியாசம் தெரியலைங்க எனக்கு. அதனால புதுசாக நிறைவா இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லை.
ம். ம்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஆ, இது இருந்தனால எனக்கு பெருசாக வித்தியாசமா தெரியல.
ஏன்னா இந்த சூழ்நிலையே வளர்ந்துருக்கீங்க. ம். ஓகே சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி.
ம், தேங்க்ஸுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.